திருவருள் சக்தி டிவி, வாழ்க்கையை வளமாக்கும் களம்.
பொதுவாகவே இந்து சாஸ்திரத்தில் குறிப்பிட்ட சில தாவரங்களுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கப்படுகின்றது. அதில் sanku poo மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுகின்றது. இது நீதியின் கடவுளான சனி பகவானுக்கு மிகவும் உகந்ததாக பார்க்கப்படுகின்றது. மேலும் இதனை வீட்டில் வைத்திருப்பதால் நேர்மறை ஆற்றல்கள் அதிகரிக்கவும் துணை புரியும். இதனால் வீட்டில் கிடைக்கக்கூடிய சாதக விஷயங்கள் குறித்து இந்த பதிவில் பார்க்கலாம். வாஸ்து சாஸ்திரத்தின்படி வீட்டில் sanku poo கொடியை நட்டு வைத்து இந்த மலர்களை கொண்டு இறைவனை வழிபட்டால் வாழ்வில் செல்வ செழிப்புடன் வாழலாம் என நம்பப்படுகின்றது. sanku பூக்கள் பொதுவாக இரண்டு நிறங்களில் காணப்படுகின்றது. இவை சனி மற்றும் விஷ்ணு பகவானுக்கு மிகவும் உகந்ததாக கருதப்படுகின்றது. வெள்ளை மற்றும் நீல நிறங்களில் sanku poo செடி அதிகம் காணப்படும். இவற்றில் நீல sanku poo செடியை வீட்டில் வைப்பது பல நன்மைகளை தரும். நீல sanku poo செடி வீட்டில் உள்ள எதிர்மறை ஆற்றலை உறிஞ்சி நேர்மறையான பலன்களை கொடுக்கின்றது. வடக்கு திசையில் வைக்க முடியாவிட்டால் கிழக்கு திசையில் நடலாம். லக்ஷ்மி, விநாயகர், குபேரன் ஆகியோர் வடகிழக்கு மூலையில் வாழ்வதாக கூறப்படுகின்றது. அங்கு sanku poo செடியை நடுவது சுப பலன்களை தரும், வருமானமும் பெருகும். அதுவும் வீட்டில் sanku poo செடியை வளர்க்க நினைத்தால் அதை வியாழன் மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் செய்யுங்கள். இவ்விரு தினங்களும் விஷ்ணு மற்றும் லக்ஷ்மி தேவிக்கு உரிய தினங்களாகும். இந்த தினங்களில் வளர்க்கும் போது வீட்டில் உள்ள பண பிரச்சனைகள் நீங்குவதோடு கடன் தொல்லைக்கும் முடிவு கட்டிவிடலாம். மேலும் இந்த பூக்கள் ஒருவரது ஜாதகத்தில் உள்ள சனி தோஷத்தை நீக்கவும் உதவி புரிவதாக சாஸ்திரங்கள் கூறுகின்றன. சனி தோஷத்தால் பாதிக்கப்பட்டவர்கள் பணப்பிரச்சனைகளை அதிகம் சந்திப்பதாக நம்பப்படுகிறது. எனவே இந்த தந்திரத்தை மேற்கொள்ளும் போது சனி தோஷத்தின் தாக்கமும் குறையும். திருவருள் சக்தி டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் அண்ட் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.